சின்ன வயசுல பறவைகளை வேட்டையாடணும்னு விரும்பின சிறுவன் பிற்காலத்துல கோடிக்கணக்கான பறவைகளின் பாதுகாவலனாக, பறவை மனிதனாக தன் உயிரை பறவைகளுக்காகவே கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, மாமனிதர் சலீம் அலி அவர்கள் தான். சிறு வயதில் ஒரு பறவையை சுட்ட போது அதை அடையாளம் காண முடியாமல் தவித்த சலீம் அலி தீர்மானிக்கிறாங்க, நாம் பறவைகளை காப்பாற்றவில்லை என்றால் நாளை நாம் குழந்தைகளுக்கு வானில் சிறகுகள் கூட காட்ட முடியாது அப்படிங்கிறதாங்க. அந்த தீர்மானம் போராட்டமாக மாற இந்தியா முழுக்க நடந்தார். காடு மலை பாலைவனங்களை கடந்தார். ஆனால் அவர் கண்டது மனிதன் வளர்ச்சி என்ற பெயரில் இயற்கை அழிப்பதுதாங்க. பறவைகள் வாழும் ஏரிகள் வீடுகளாக மாறுவதையும் வேட்டையாடுவது, பறவைகளின் கூடு அழிப்பதை தனி மனிதனாக எதிர்த்த போது பலரும் அவரை பைத்தியக்கார விஞ்ஞானின்னு ஏளனம் செஞ்சாங்க. ஆனாலும் சலீம் அலி பின்வாங்கலங்க. அவர் எழுதிய நூல்கள், ஆய்வுகள் மனிதனின் மனசாட்சியை தொடும் சான்றுகளாக மாறுச்சு. சலீம் அலி மனிதனின் எதிரி அல்லங்க, இயற்கையை அழிக்கும் மனிதனின் சிந்தனைக்கே எதிரி. சிறிய சிறகுகளின் குரலாக வாழ்ந்து மறைந்த பறவை மனிதனின் பிறந்தநாளுங்க இன்று. அவரை பற்றி வெளிவந்த படம் எதுன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.